Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே 6ஆம் தேதியான திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளது. மேற்கண்ட இந்த இணையதளம் மூலம் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று அயோத்தி ராமர் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரியில் சேர்க்கை பெறுவதற்கு விண்ணப்பம் செயல்முறைகள் இன்று முதல் ஆன்லைனில் துவங்குகிறது குறிப்பிடத்தக்கது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் இன்று சித்திரை தேரோட்டம் நடைபெற உள்ளதால் திருச்சி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நீலகிரி செல்வதற்கு நாளை முதல் இ-பாஸ் கட்டாயம் என்றும் இன்று காலை 6 மணி முதல் இணையதளத்தில் பதிவு செய்து இ-பாஸ் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்துள்ளார். 2024 மற்றும் 2025 கல்வியாண்டின் இளநிலை மருத்துவ படிப்பதற்கான நீட் தேர்வு நேற்று நடைபெற்று முடிந்தது. தமிழகத்தில் 1.50 லட்சம் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த தேர்வை எழுதினர். இந்தியா முழுவதும் 23 லட்சம் பேர் நீட் தேர்வு எழுதியது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 6115 புதிய தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு விளக்கம் தெரிவித்துள்ளது. வெயிலால் பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க புதிதாக ஏசி வார்டுகளை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை நிர்வாகம் சார்பாக அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாளை மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் நேற்றுடன் பிரச்சாரம் ஓய்வுக்கு வந்தது. மொத்தம் 94 மக்களவைத் தொகுதியில் மே 7ஆம் தேதியான நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. காற்றின் திசை காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை வரும் 17ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் TamilNadu வணிகர் சங்கம் பேரவை சார்பில் 41வது வணிகர் விடுதலை முழக்க மாநாடு நேற்று நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வெங்காய ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலவரையின்றி நீடித்த இந்த தடை தற்போது நீக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரை 2 கோடிக்கும் மேற்பட்ட இந்திய வாட்ஸ்அப் கணக்குகளை வாட்ஸ்அப் நிறுவனம் முடக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் வெளிமாநிலம் மற்றும் வெளிமாவட்ட மக்களுக்கு இ-பாஸ் கட்டாயம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு பேருந்தில் வருபவர்களுக்கு இ-பாஸ் தேவையில்லை என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்துள்ளார். நாளை மூணாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெறுவதையொட்டி தீவிர கண்காணிப்பில் பாதுகாப்பு படையினர். இந்திய நேபாள எல்லையை 72 மணி நேரத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி தான் போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் வருகின்ற 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். முன்னதாக மே 13ஆம் தேதி வாரணாசியில் பிரம்மாண்ட ரோடு ஷோ நடத்தி ஆதரவு திரட்டுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் மே 7ஆம் தேதியான நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சபரிமலையில் ஸ்பாட் புக்கிங் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாள்தோறும் 80,000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்க கேரள அரசு தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் பெண்களுக்கு இலவச பேருந்து சேவை வழங்கப்படும் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வட மாநிலங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் சென்னை பெருநகர் பகுதியில் பகல் நேரத்தில் 104 டிகிரி வெயில் தாக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அடுத்த 4 தினங்களில் தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 4 டிகிரி செல்சியஸ் வரையில் அதிகரிக்கக்கூடும் என்றும் கடலோர மாவட்டங்களில் வெப்ப அதிகரித்தே இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கு காற்று திசைவேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL நேற்று நடந்த 53வது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணியை 28 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. நேற்று நடந்த மற்றொரு லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை 98 ரன்கள் வித்தியாசம் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் 55வது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மும்பை மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 52,792க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 86 ரூபா 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபா 98 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 56 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.